உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகப்பெருமான் ஒரு வள்ளல். ஒரு கைகளாலோ இரண்டு கைகளாலோ அள்ளி கொடுக்கும் வள்ளல் அல்ல, 12 கைகளால் அள்ளி கொடுக்கும் வள்ளல் அவர். முருகப்பெருமானுடைய மனைவி வள்ளி என்று கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள் குறிப்பிடுகிறார். முருகனுக்கு பல்வேறு விரதங்கள் இருந்தாலும் அதிலே சஷ்டி விரதம் மிக மிக சிறப்பான விரதமாக சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு கந்தசஷ்டி விரதம் 6 நாட்கள் இருப்பார்கள். அடியேனும் இப்பொழுது விரதத்தில் இருக்கிறேன். சஷ்டி விரதம், சதுர்த்தி விரதம், பிரதோஷ விரதம், கேதார கௌரி விரதம், ஏகாதசி விரதம் என பல விரதங்கள் இந்து மதத்தில் இருக்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளாக இது போன்ற விரதங்கள் சனாதன தர்மத்தை பின்பற்றும் இந்துக்கள் கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் கூட குடிக்காமல் எச்சிலை கூட விழுங்காது தொடர்ந்து 6 நாட்கள் பட்னியோடு இருந்து சஷ்டி விரதம் இருக்கும் முருக பக்தர்கள் பல்லாயிரம் பேர். பால், இளநீர் போன்ற நீராகாரங்களை மட்டுமே உண்டு விரதம் இருப்போர் இன்னும் சிலர். பால் மற்றும் பழம் போன்றவற்றையும் சேர்த்து உண்டு இருப்போர் பல லட்சம் பேர். இதுபோல் விரதம் இருப்பதற்கான அடிப்படை காரணம் என்ன? முதலில் இது போன்ற விரதங்களை எதனால் நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்தார்கள்? விரதம் இருக்கும் பொழுது உடல் எடை குறைவது மிக முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட். உண்ணா நோன்பின் பொழுது உடலின் உள் இன்ஃபெக்ஷன் மூலம் பாதிப்படைந்த திசுக்கள் தான் முதலில் கரைக்கப்படுகிறது. உள்ளுறுப்புகளை சுற்றி இருக்கும் வீணான பகுதிகள், கொழுப்புகள் கரைக்கப்படுகிறது. ஜீரணமாகாது வயிற்றில் தேங்கி இருக்கும் உணவுகள் அரைக்கப்படுகிறது. உண்ணா நோன்பின் பொழுது உடல் உறுப்புகளுக்கு மட்டும் அமைதியும் சக்தியும் கிடைப்பதில்லை, மனதுக்கும் தான். மேலும் உண்ணாவிரதத்தின் பொழுது ரத்தம் தூய்மை அடைகிறது, நரம்பு தளர்ச்சி நீங்குகிறது. இவ்வாறு பல சிறப்புகள் விரதத்தில் இருக்கிறது. அதே சமயம் மிக குண்டாக இருப்பவர்கள் தொடர்ந்து 6 நாட்கள் சாப்பிடாம இருந்தாங்கன்னா ஒன்றும் பெருசா அவங்களுக்கு பாதிப்பு வராது. ஆனால் மிக ஒல்லியாக இருப்பவர்கள் அந்த மாதிரி கொலப்பட்டி கிடந்தாங்கன்னா அல்சர்லிருந்து பல விதமான நோய்கள், பல்வேறு பிரச்சனைகள் வரும். என் நண்பர் கிருபாகரன் என்பவர் மிக ஒல்லியான சற்று பலவீனமான உடலமைப்பு கொண்டவர். மற்ற நாட்களில் அவரால் ஒரு வேளை கூட பசி தாங்க முடியாது. ஆனால் கந்த சஷ்டியின் பொழுது ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்காது அவர் 6 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்கிறார். 8 ஆண்டுகளாக அவர் இவ்வாறு கந்த சஷ்டிக்கு விரதம் இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது சத்தியமாக முருகப்பெருமானின் அருளே. அதே சமயம் ஊனுடம்பு ஆலயம் என்று திருமூலர் சொல்லியுள்ளார் அல்லவா? கடவுள் குடிகொண்டுள்ள இந்த உடலை முழு பட்னி போடக்கூடாது என்பதே இந்த அடியேனுடைய தனிப்பட்ட கருத்து.
சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. இதனுடைய உண்மையான அர்த்தம், கந்த சஷ்டிக்கு விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும். குழந்தை பேர் இல்லாத தாய்மார்கள் சஷ்டி விரதம் இருந்தார்கள்னா குழந்தை பிறக்கும். பொதுவா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது தான் விசேஷம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பதும் பழந்தமிழர் முதுமொழி. இந்த அளவு முருகனை சிறப்பித்து சொல்வதற்கான காரணம் உங்களுக்கே தெரியும். அவர் தகப்பன் சாமி. ரிக்வேதத்திலேயே வருது மந்திரம், சுப்பிரமணியோ சுப்பிரமணியோ சுப்பிரமணியோ. இதன் பொருள் முருகனுக்கு மேற்பட்ட பரபிரம்மம் எதுவும் இல்லை, அவர்தான் எல்லாம் அல்டிமேட் என்பதே இதன் அர்த்தம். இந்தியாவில் தமிழகத்தில் தான் அதிகமாக முருகன் வழிபாடு நடக்கிறது. தெற்குல கொஞ்சம் இருக்கு, தமிழ்நாட்டில் தெற்குலேயே அதிகமாக இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? ரொம்ப சிம்பிள். ஆதிசங்கர பகவத் பாதாள்லேருந்து ஆரம்பிச்சு அருணகிரிநாதர் வரைக்கும் எல்லா மகான்களுமே இதை பத்தி சொல்லியிருக்காங்க. ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணவங்களால தான் முருகனை கும்பிடவே முடியும். அதனால தமிழர்கள், தெற்கே உள்ளவர்கள் மிக புண்ணியம் செய்தவர்கள் என்பதை நான் பெருமையாக கூறிக்கொள்கிறேன். உண்மையான பக்தி, கடுமையான தவம் இரண்டும் இருந்தால் இன்றும் முருகன் நமக்கு காட்சி கொடுப்பார். சென்ற 20ஆம் நூற்றாண்டில் கூட பாம்பன் சுவாமிகள், வள்ளிமலை சுவாமிகள் போன்ற மகான்கள் முருகனின் தரிசனத்தை பெற்றிருக்கிறார்கள். அத்தகைய சுப்பிரமணியருக்கு இருக்கும் விரதங்களுள் சஷ்டி விரதம் மிகவும் சிறப்பித்து கூறப்படுகிறது. முருகன் புகழ்பாடும் துதிகள் 100,000 இருந்தாலும் அதிலே திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், பாம்பன் சுவாமிகளின் முருகன் துதிகள் மூன்றும் மிக மிக விசேஷமானவைகள். பாலதேவராய சுவாமிகள் கந்தசஷ்டி கவசத்தை உருவாக்கிய சூழ்நிலை உணர்ச்சி பூர்வமானது. ஒரு சமயம் அவர் கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டார். எவ்வளவோ சிகிச்சைகள் மேற்கொண்டும் அவரது வயிற்று வலி குணமாகவில்லை. வாழ்க்கையே வெறுத்து போனவர் கடல்ல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கணுங்கிற முடிவோட தான் திருச்செந்தூர் வந்தார். தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைச்சவர் வேற ஏதாவது ஒரு இடத்துல தற்கொலை பண்ணிருக்கலாமே, எதுக்கு திருச்செந்தூர் கடலை தேர்ந்தெடுக்கணும்னு நீங்க கேட்கலாம். அவர் ஒரு முருக பக்தர். தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே தன்னோட வாழ்க்கையை முருகா முருகான்னு சொல்லிண்டே முடிச்சிடணும் அப்படின்னு அவர் பார்த்தார். அவர் அங்கு வந்த நேரம் கந்தசஷ்டி விழா ஆரம்பித்திருந்தது. பாலதேவராய சுவாமிகள் நினைத்தார், நம்ம இந்த திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் தற்கொலை பண்ணிக்கலாமே, வந்தது வந்துட்டோம், 6 நாள் முருகனுக்கு விரதம் இருந்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு எண்ணியவர் முருகப்பெருமானை வேண்டி சஷ்டி விரதம் இருக்க தொடங்கினார். கையிலே காப்பு கட்டி கொண்டு சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பித்தார். முதல் நாள் செந்தூர் கடலிலே புனித நீராடி முருகனை வழிபட்ட பிறகு கோயில் மண்டபத்துல உட்காந்து கண்ணை மூடி அவர் தியானம் பண்ணியிருந்தார்.
அப்ப முருகப்பெருமான் அவருக்கு காட்சி தந்தார். நான் கொடுத்த உயிரை எடுக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? தற்கொலை பண்ணிக்கிற அளவு உனக்கு தைரியம் வந்துருத்தா? அது முதல்ல பாவங்கிறது உனக்கு தெரியாதா? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு முருகன் கேட்டார். இல்லை, எனக்கு வயித்த வலி பல வருஷமா இருக்கு, எவ்வளவோ நான் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி என்னுடைய வயிற்று வலி தீரவில்லை முருகா, அதனாலதான் வேற வழியே இல்லைன்னு வெறுத்து போய் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு உடனே, இப்போ உனக்கு என்ன வயிற்று வலி போகணும் அவ்வளவுதானே, கவலைப்படாத, உனக்கு வயிற்று வலி போகும். உனக்கு வயிற்று வலி போவது மட்டுமல்ல, நீ நாளை பல கோடி பேருடைய பல நோய்கள், பல பிரச்சனைகள், பில்லி சூனியம் முதலான தொல்லைகள் போர்த்துக்கு நீ ஒரு காரணமா இருக்க போற, அதுக்கு நான் உன்னை ஒரு கருவியா பயன்படுத்திக்க போறேன் அப்படின்னு முருகன் சொல்லி அவருக்கு கந்தசஷ்டி கவசம் பாடும் அந்த திறனையும் அளித்தார். அடுத்த நிமிடமே பாலதேவராய சுவாமிகள் நாவிலிருந்து சஷ்டி கவசம் பிரவாகமாக வெள்ளம் எடுத்து ஓடியது. அவரின் வயிற்று வலியும் பறந்து ஓடியது. முருகப்பெருமானுக்கு முகங்களும் ஆறு, முருகனின் படை வீடுகளும் ஆறு, முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களும் ஆறு, சரவணபவ என்ற முருகப்பெருமானின் திருமந்திரமும் ஆறு எழுத்து. ஜாதகத்தின் ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம், அதாவது கடன், நோய், எதிரிகளை குறிக்கும் ஸ்தானம். இந்த ஆறாம் இடத்து தோஷம் அது மட்டுமல்ல, அனைத்து தோஷங்களையும் போக்கி சந்தோஷம் தந்து வல்லமை தந்து வாழ்வில் வளமையும் தரும் வலிமையான தெய்வமே வள்ளி நாயகன். முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடுகள், அதை தவிர்த்து பல நூறு கோவில்கள் இருந்தாலும் அதிலே திருத்தணிக்கு ஒரு தனித்துவமான மகத்துவமான சிறப்புகள் இருக்கிறது. அதற்கான காரணம், விரையிடங்கொள்ளும் போதினுள் மிக்க பங்கயம் போல், திரையிடங்கொள்ளும் நதிகளில் சிறந்த கங்கையைப் போல், தரையிடங்கொள்ளும் பதிகளில் காஞ்சியந்தலம் போல், வரையிடங்களில் சிறந்தது இத்தணிகை மால்வரையே என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்திலே சொல்கிறார். இதன் பொருள், மலர்களிலே சிறந்தது தாமரை, நதிகளில் சிறந்தது கங்கை, நகரங்களில் சிறந்தது காஞ்சி மாநகர். அதே போல் மலைகளில் இந்த திருத்தணி மலை மிக சிறந்தது என்று முருகப்பெருமான் வீற்றிருக்கும் எந்த மலைக்கும் கொடுக்காத சிறப்பை கச்சியப்ப சிவாச்சாரியார் இந்த தணிகை மலைக்கு கொடுக்கிறார். திருத்தணி மலையின் இரு பக்கங்களிலும் மலை தொடர்ச்சி பரவியுள்ளது. வடக்கே உள்ள மலை வெண்மையாக இருப்பதால் பச்சரிசி மலை என்றும், தெற்கே உள்ள மலை கருநிறமாக இருப்பதால் புண்ணாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது. 365 நாட்களை குறிக்கும் விதமாக 365 படிகள். பெருமாள் கோவில் போல் சடாரி சாத்தி துளசி தீர்த்தம் தரும் முருகன் தலங்கள் எனக்கு தெரிந்து ரெண்டு தான். ஒன்று திருத்தணி, இன்னொன்று குன்றக்குடி. அருணகிரிநாதர் வள்ளிமலையை தரிசனம் செய்துவிட்டு திருத்தணி வந்தார். இத்தனை ஆண்டுகள் நாம் தனியாக வேலனை தரிசிக்காமல் இருந்து விட்டோமே, இந்த தணிகை வேலனை தரிசிக்காது நாம் தனியாக வேறு எங்கோ சென்று விட்டோமே என்று வருந்துகிறார். 66 திருப்புகழ் திருத்தணி முருகனுக்காக பாடுகிறார். அருணகிரிநாதரின் அதிக திருப்புகழ் பெற்ற முருகன் ஸ்தலங்களில் திருத்தணியும் ஒன்று. சூரபத்மனுடன் போர் புரிந்து தேவர்களின் துயரத்தை நீக்கி முருகப்பெருமான் கோபம் தணிந்து அமர்ந்த தலம் திருத்தணி. பசுவின் உடல் முழுக்க பால் இருந்தாலும் அதன் மடியிலிருந்துதான் நாம் பால் பெற முடியும். அதன் காதிலிருந்தோ கொம்பிலிருந்தோ முடியாது. அதே போல் முருகப்பெருமானின் அருட்பேராற்றல் உலகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஸ்தலங்களில் பரவி இருந்தாலும் ஒவ்வொரு கஷேத்திரத்திற்கும் தனியாக ஒரு விசேஷம் உண்டு. அதை போல்தான் இந்த திருத்தணியும். இங்கே முருகப்பெருமான் கோபம் தணிந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு குளிர்ச்சியோடு அமர்ந்திருக்கிறார். இவரை நாம் வழிபட்டால் நமக்கும் அதே மகிழ்ச்சி குளிர்ச்சி கிடைக்கும். இவரை தொடர்ந்து நாம் வழிபட வழிபட நம் மனதில் உள்ள தீய எண்ணங்களான காமம், குரோதம், லோகம், மோகம், மதம், மாச்சரியம் முதலான தீய குணங்கள் நெருப்பிலிட்ட பஞ்சு போல அழிந்து போகும். மேலும் பழனி முருகன் நவபாஷாணத்தால் ஆனவர் என்பது முருக பக்தர்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. திருத்தணி முருகப்பெருமானும் நவபாஷாணத்தால் ஆனவர்தான். திருத்தணி முருகன் மார்பில் ஒரு குழி உண்டு. அதில் சாத்தப்படும் சந்தனம் எல்லா பிணிகளையும் போக்க வல்லது. தேவேந்திரனின் வாகனமான ஐராவதம் என்னும் வெள்ளை யானை கற்பக விருட்சம் காமதேனு போல் செல்வம் தரும் ஒன்று. அந்த யானைக்கு இந்த திருத்தணி மிக பிடித்து போக அது இங்கேயே தங்கிவிட்டது. அதனால் இந்திரனின் செல்வம் குறைய ஆரம்பித்தது. பின்னர் முருகப்பெருமான ஆணையிட அது கிழக்கு பக்கம் தேவலோகத்தை நோக்கி தனது இரண்டு பார்வைகளில் ஒன்றை செலுத்தியது. அதனால் இந்திரனின் பிரச்சனையும் தீர்ந்தது. இங்கே மயிலுக்கு பதில் யானை வாகனமாக இருக்க இதுதான் காரணம். சப்த ரிஷிகளும் இங்கே வழிபட்டு 7 சுனைகளை உருவாக்கி உள்ளார்கள். சங்ககால புலவர் நக்கீரரால் பாடப்பெற்ற ஸ்தலம் திருத்தணி. திருநாவுக்கரசர் திருப்புறம்பயம் சிவன் கோவிலுக்கு பாடிய தேவாரத்தில் கல்மலிந்தோங்கும் கழுநீர் குன்றம் என்று திருத்தணியை பற்றி குறிப்பிடுகிறார். திருத்தணிக்கு கழுகுன்றம் என்றும் ஒரு பெயர் உண்டு. முருக பக்தர்களில் 20ஆம் நூற்றாண்டில் முருகனை கண்ணால் கண்ட இரண்டு மிகப்பெரிய மகான்கள், ஒருவர் பாம்பன் சுவாமிகள், இன்னொருவர் நமக்கு திருப்புகழ் கிடைக்க காரணமாக இருந்த வள்ளிமலை சுவாமிகள். ராஜராஜ சோழன் எவ்வாறு தேவார பாடல்களை தொகுத்தாரோ, நாதமுனிகள் எவ்வாறு 4000 திவ்ய பிரபந்தங்களை தொகுத்தாரோ, அதே போல் வள்ளிமலை சுவாமிகள் தான் திருப்புகழ் பாடல்கள் அனைத்தையும் தொகுத்தார். வள்ளிமலை சுவாமிகள் காலத்திற்கு முன் அங்கொன்றும் இங்கொன்றுமாக 4-5 திருப்புகழ்கள் மட்டுமே இருந்தது. திருப்புகழ் ஓலைச்சுவடிகளை மிக பொறுமையாக சேகரித்து அவற்றை தொகுத்த பெருமை வள்ளிமலை சுவாமிகளையே சாரும்.
தமிழ் தாத்தா உவேசா பல பழமையான தமிழ் சுவடிகளை மீட்டது போல் வள்ளிமலை சுவாமிகள் திருப்புகழ் பாக்களை மீட்டார். திருத்தணி முருகன் பல அற்புதங்களை பாம்பன் சுவாமிகளிடமும் வள்ளிமலை சுவாமிகளிடமும் இந்த திருத்தணியிலே நிகழ்த்தியுள்ளார். மேலும் சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் பல பாடல்களை பாடியுள்ளார். அவரை முதலில் பாட வைத்தது இந்த திருத்தணி முருகன் தான். திருத்தணி முருகனை தரிசிக்க வந்தார் முத்துசாமி தீட்சிதர். அவர் படிக்கட்டுகளில் ஏறி செல்லும் பொழுது எதிர்ப்பட்ட முதியவர் ஒருவர் முத்துசாமி என்று அழைத்து தீட்சிதரின் வாயில் கற்கண்டு ஒன்றை போட்டார். அந்த கற்கண்டை சுவைத்ததும் பரவச நிலை அடைந்தார் தீட்சிதர். மறுகணமே ஸ்ரீ நாதாதி குருஹோ என்ற கீர்த்தனை பிறந்தது. முதியவராக வந்தது முருகப்பெருமானே என்பதை உணர்ந்த முத்துசாமி தீட்சிதர் திருத்தணி முருகன் மீது 8 கீர்த்தனைகளை பாடினார். அவையே புகழ்பெற்ற விபக்தி கீர்த்தனைகளாகும். இங்கே 2 உற்சவர்கள். ஒரு உற்சவர் ஒரு முகம் 4 கரங்களோடு ருத்ராட்ச விமானத்தில் காட்சி தருகிறார். 1,00,000 ருத்ராட்சங்களால் ஆன விமானம் இந்த ருத்ராட்ச விமானம். இன்னொரு முருகன் 6 முகம் 12 கரங்களோடு காட்சி தருகிறார். மேலும் இங்கே வள்ளி தெய்வானை இருவருக்குமே தனித்தனி சந்நிதி. என்னை பொறுத்தவரை இந்த கோவிலில் மிகப்பெரிய ஹைலைட்டு ராமேஸ்வரம் சபரிமலை போல் இந்த கோவிலும் இந்து இஸ்லாம் ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் ஸ்தலம். இந்த பகுதியை 200 ஆண்டுகளுக்கு முன் ஆண்ட காதர் என்னும் நவாபிற்கு ஒரு பெரிய நோய் வந்தது. அவர் நவபாஷாணத்தின் அறிவியல் மகத்துவம், அந்த நவபாஷாணத்தால் ஆன இந்த தணிகை முருகனின் அருள் மகத்துவம் இரண்டையும் கேள்விப்பட்டு இந்த ஸ்தலத்து முருகனை வழிபட்டு பக்தியோடு திருத்தணி முருகனின் மார்பில் பூசப்பட்ட அந்த சந்தனத்தை பூசி சிறிது உண்டார். அக்காலத்திலே அவருடைய நோய்க்கு எந்த மருந்தும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனால் தீராமல் இருந்த அவருடைய நோய் இந்த திருத்தணி முருகனின் சந்தனத்தால் தீர்ந்தது. அதன் பிறகு இந்த கோவில் 4வது பிரகாரமான ரத வீதியில் அந்த காதர் ஒரு சிவலிங்க சந்நிதி அமைத்தார். பிரசன்ன காதரீஸ்வரராக சிவன் இன்றும் நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். சுவாமி புறப்பாட்டின் பொழுது 4வது பிரகாரத்தில் உள்ள இந்த நவாப் வாத்திய மண்டபத்தில் ஒரு இஸ்லாமியர் முரசு கொட்டுவதை நாம் இன்றும் பார்க்கலாம். இந்திரனின் வாகனமான ஐராவதம் விரும்பி வந்து தங்கிய பதி இது. சூரனால் இந்திரன் இழந்த அனைத்து செல்வங்களையும் இந்திரன் பெற்ற பதி இது. இந்த திருத்தணிக்கு பரிபூர்ண பதி என்றும் ஒரு பெயர் உண்டு. அனைத்து செல்வங்களையும் பெற்ற ஊர் என்பதே இதன் பொருள். செல்வம் தரும் ஸ்தலங்களில் இந்த திருத்தணியும் ஒன்று, நோய் நீக்கும் ஸ்தலங்களில் இந்த திருத்தணியும் ஒன்று, ஞானம் வழங்கும் ஸ்தலங்களில் இந்த திருத்தணியும் ஒன்று. சிவன் முருகன் இருவருக்குமே வில்வார்ச்சனை செய்தல் விசேஷம். அதுவும் இந்த திருத்தணி முருகனுக்கு வில்வார்ச்சனை செய்தல் ரொம்ப ரொம்ப விசேஷம். மிகப்பெரிய வறுமை கடன் பிரச்சனையில இருக்கிறவங்கெல்லாம் இந்த திருத்தணி முருகனுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தீர்கள்னா உங்களோட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இன்னொன்று, இந்த கோவிலுக்கு வெளியில ஒரு கைப்பிடி அளவு வில்வ இலைய 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதனால நீங்க வீட்டில இருந்து கிளம்புறப்பயே நிறைய வில்வ இலைய ஒரு பேப்பர்ல சுத்திட்டு போங்க. பிளாஸ்டிக் கவர்களை முடிஞ்ச அளவு தவிருங்கள். திருத்தணி ரயில் நிலையம் அருகே ஜோதி சித்தர் என்னும் மிகப்பெரிய யோகியின் உயிர்நிலை கோவில் இருக்கிறது. இவரின் கோவில் இருக்கும் தெருவுக்கு பெயரே ஜோதி சித்தர் தெருதான். திருத்தணி முருகனுடைய இந்த தனித்துவம், மகத்துவம் முதலானவற்றை அடியேன் கூறியதன் நோக்கம், அனைவரும் முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட வேண்டும். ருண ரோக சத்ரு முதலான பிரச்சனைகள் அனைவருக்கும் தீர வேண்டும் என்பதால் தான். இதை நீங்கள் எந்த அளவு மற்றவங்களுக்கு பகிர்ந்து பல பேர் பயனடைகிறாங்களோ அந்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும்னு அடியேன் தெரிவிச்சுக்கிறேன். நானிலம் போற்றும் 4000 ஆண்டுகள் பழமையான மத நல்லிணக்கத்தின் சின்னமாக விளங்கும் தனித்துவமான திருத்தணி வேலனை, மகத்துவமான திருத்தணி வேலனை நாம் தொழுது எல்லா நலங்களும் வளங்களும் பெறுவோமாக. திருத்தணி திருமுருகன் திருப்பாதமே சரணம்.